போதி வணக்கம். நான் உங்கள் ERODE UADHAYAKUMAR. நம்முடைய நேயர்களுக்காக பல குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பல குறிப்புகள் தொடர்ந்து நாம் பேசிக்கிட்டே வரோம். இறைவனுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக வேண்டும். இந்த ஜோதிட சாஸ்திரம் எது வரைக்குமெல்லாம் நமக்கு பயன்படுத்திக்க முடியுதோ இந்த குறிப்புகள் எல்லாம் கேட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இது பயன்படுத்திக்கிட்டால் இன்னும் சிறப்பான விஷயமாக வாழ்க்கை அமையுங்கிறதுனால தான் பல குறிப்புகள் நம்ம இந்த ஜோதிட குறிப்புகளை பேசிக்கிட்டே வரோம். சரி, இன்னைக்கு ஒரு குறிப்பு பேசுவோம். இன்னைக்கு பேசக்கூடிய குறிப்பு பார்த்தீங்கன்னா, திருமணம் வந்து தாமதமாக நடக்குது. தாமதமாகி திருமணம் நடந்தும் ஒரு இணக்கமான சூழ்நிலையாக இல்லை. இப்படியெல்லாம் யாருக்கு குறைபாடுகள் ஏற்படுது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஜோதிடர்களுடைய அனுபவம் இருக்குது, பல மூல நூல்களுடைய குறிப்புகள் நிறையா இருக்குது. நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பகிர்ந்திருப்பாங்க. இன்றைக்கி நாம் ஒரு சின்ன கருத்தை பகிர்ந்துக்கலாமே. சரி, லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டை வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஒருவருடைய திருமண வாழ்க்கை, பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நண்பர்களை எல்லாம் எடுக்கிறது ஏழாம் வீட்டை வச்சுட்டு தான் எடுப்போம். இதில் குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஏழாம் வீடு எப்படி இருக்குது, ஏழாம் வீட்டுக்குரிய கிரகம் என்ன போன்ற வலுவில் இருக்குது, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல பலனை நிர்ணயிப்போம். இதில் இன்னும் குறிப்பாக பாருங்களேன், அஷ்டவர்க்க பரல்னு ஒன்று இருக்கும் ஜாதகத்தில். அஷ்டவர்க்க பரல் இது புதிதாக கேட்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஜாதகத்தை பெரட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா பின்னால் அஷ்டவர்க்க பரல்னு ஒன்று இருக்கும். இந்த அஷ்டவர்க்க பரலில் லக்னம் லான்னு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லக்னத்திலிருந்து நேர் ஏழாம் வீட்டில் பாருங்க, பரல் குறைவாக இருந்தது அப்படின்னா அவர்களுடைய திருமணம் வந்து தாமதமாக நடக்கும். தாமதமாக திருமணம் யாருக்கெல்லாம் நடக்குதுன்னா, கிரகங்களை வச்சுட்டு பலன் சொல்றது தனியாக இருக்கு. நான் அஷ்டவர்க்க பரலை வச்சுட்டு ஒரு பலன் எடுக்கிறதுக்கு உண்டான குறிப்பை நாம் இப்போ பேசுகிறோம். லான்னு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்த்தீங்கன்னா அஷ்டவர்க்க பரல் கம்மியாக இருந்ததுன்னா தாமதமாக திருமணமாகும். தாமதமாக திருமணம் ஆனாலும் அவர்களுக்குள்ளார கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக இருக்கிறத நிறையா பார்க்க முடியும். இதை மற்ற எல்லா விஷயங்களையும் ஆய்வு செய்துட்டு தான் பலனை நிர்ணயம் செய்யணும். ஜாதகத்தை முழு முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். ஒரு குறிப்பை மட்டும் வச்சுக்கிட்டும் பேச வேண்டாம். ஜாதகத்தை நல்லா ஆய்வு செய்யுங்க. இது போன்ற அமைப்புகள் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கலந்துக்கிட்டு, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நல்ல ஒரு நல்லா பார்க்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கலந்துக்கிட்டு சரியான முடிவெடுங்க. நல்ல தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்க தான் செய்யுது. சரி, இறைவனுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் வேணும். நல்ல தியான பயிற்சி வச்சுக்குங்க, நல்ல சுவாச பயிற்சி வச்சுக்குங்க. அந்த இறை நிலையோடு ஒரு தொடர்போட ஒவ்வொரு நிகழ்வுகளையும் செய்துக்கிட்டே வாங்க. நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமும் ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தியானம் செய்யுங்க, மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.